வணக்கம். TNPSC KAIYEDU group 4க்கான ரிவிஷனில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். 9th சிவிக்ஸோடைய செகண்ட் லெசன் ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட் லெசன் அதோடைய புக் பேக் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்து தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்தக்குழு சம்மந்தமான பாடம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாடத்தில் வந்துட்டு எலெக்ஷனை பற்றி தான் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது தேர்தல் முறை, பல்வேறு வகையான தேர்தல்கள், என்னென்ன தேர்தல் நடக்குது, பாராளுமன்ற தேர்தல், சட்டசபை தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் மற்றும் அரசியல் கட்சிகள், அதில் பங்கு பெறக்கூடிய அரசியல் கட்சிகள். ஸோ அரசியல் கட்சிகளில் தேசிய கட்சி, மாநில கட்சி நடைமுறைகளை பற்றி தெரிந்து கொள்ளுதல், மேலும் அழுத்த குழுக்களை பற்றி நம்ம இந்த பாடத்தில் பார்க்க இருக்கிறோம். ஸோ தேர்தல் அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னா, பொது சேவகர் ஒருவரை மக்கள் வாக்களித்து தேர்வு செய்யும் முறை தான் வந்துட்டு தேர்தல் என குறிப்பிடப்படுது. இந்திய தேர்தல் முறை இங்கிலாந்தின் பின்பற்றப்படும் தேர்தல் முறையை போல நமக்கு இருக்கு. அதாவது இங்கிலாந்தில் பின்பற்றப்படக்கூடிய அந்த தேர்தல் முறை தான் நம்மளும் பின்பற்றுறோம். ஸோ இந்தியா ஒரு சமத்துவ மதசார்பற்ற மக்களாட்சி குடியரசு நாடாகும். மேலும் உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடு. இப்போதைய இந்தியா, அதாவது தற்போதைய இந்தியாவானது ஜனவரி 26 1950ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறைக்கு வந்தது. அதாவது இந்தியா குடியரசு ஆனதை தான் இந்த இடத்துல நம்ம வந்து குறிப்பிடுறோம். அதே போல பகுதி 25 என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தேர்தல் பற்றி தான் இந்த இடத்துல விவரிக்குது. அப்போ 25 நம்ம இப்படி தான் குறிப்பிடணும். 324 முதல் 329 வரையிலான பிரிவுகளில் கூறப்பட்டுள்ள பின்வரும் விதிமுறைகளுக்கு ஏற்ப நம் நாட்டின் தேர்தல் முறை அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ தேர்தல் முறைகளை இந்த விதி டு இந்த விதி தான் வந்து குறிப்பிடப்படுகிறது. முக்கியமாக சொல்லி பார்த்தோம்னா, நம்மளுடைய அதாவது நாட்டுடைய சுதந்திரமான நியாயமான தேர்தலை உறுதி செய்திட தேர்தல் ஆணையம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு எந்த பிரிவு வழிவகை செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பிரிவு 324 தான் வந்துட்டு நமக்கு வழிவகை செய்யக்கூடிய விதி. மேலும் தற்பொழுதைய தேர்தல் ஆணையமானது எத்தனை ஆணையர்களை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் 2 தேர்தல் ஆணையர்களை கொண்டுதான் வந்துட்டு இந்திய தேர்தல் ஆணையம் இயங்குகிறது. ஓகே, அந்த ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் தற்பொழுது யார்? அதாவது 25வது தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார். ராஜீவ் குமார் என்ற நபர் தான் தற்பொழுதைய தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கிறாங்க. அதே போல முதல் தலைமை தேர்தல் ஆணையர் 1950ல நம்ம வந்து குடியரசு ஆனோம் இல்லையா, அப்போ யார் இருந்திருப்பாங்கன்னா சுகுமார் சென். சுகுமார் சென் என்பவர் தான் வந்துட்டு முதல் தலைமை தேர்தல் ஆணையர். இப்போ 2024 இப்போதைய தலைமை தேர்தல் ஆணையர் யார் இருக்கிறாங்கன்னா ராஜீவ் குமார். இவர் வந்து எப்போ வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2020 செப்டம்பர் 1ல தான் வந்து தன்னுடைய பதவியை வந்து ஏற்றிருப்பாரு. ஸோ இவங்களுக்கான பதவி காலம் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது அப்படின்னு தான் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதனால் இப்போது இவங்களுக்கு 4 வருடங்கள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமான வாக்காளர் பட்டியல் தயாரித்தல், மேலும் தொகுதிகள் வரையறை செய்தல் உட்பட அரசியலமைப்பில் வரையறுக்கப்பட்ட பிற அனைத்து விவகாரங்களை பெறுவதற்கான சட்டங்களை நாடாளுமன்றத்தில் இயற்றலாம். அதே போலவே வந்துட்டு சட்டமன்ற தேர்தல் சம்பந்தமான வாக்காளர் பட்டியல்களை தயாரித்தல், தொகுதிகளை வரையறை செய்தல், இது போன்ற அரசியலமைப்புக்கு உட்பட்டு தேவையான மாற்றங்களை மாநில சட்டசபை வந்து சட்டங்கள் இயற்றலாம். ஸோ இது ரெண்டும் வந்து பொருந்தக்கூடிய ஒன்று நமக்கு. தேர்தல் விஷயங்கள்ல மாநில சட்டசபைக்கும் பாராளுமன்றத்துக்குமான வரையறைகள். தமிழ்நாட்டில் வந்து சோழர் காலத்துல தான் வந்து குடைவோல முறை அப்படின்ற முறை வந்து இருந்துச்சு. அது என்னன்னா கிராம சபை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் முறைகளுக்கு சோழர்கள் வந்து குடவோல முறையை பயன்படுத்தியிருப்பாங்க. அதாவது ஒரு குடத்துல வந்துட்டு யாரெல்லாம் அதாவது கிராம சபைக்கு வந்து அந்த தேர்தலுக்கு யாரெல்லாம் போட்டியிடுறாங்களோ அவங்களுடைய பெயர்களை எழுதி ஒரு குடத்துல போட்டுருவாங்க. அப்போ ஊர்ல இருக்க சின்ன குழந்தைய வச்சு அந்த குடத்திலிருந்து ஒரு ஓலையை எடுக்க சொல்லுவாங்க. அதுதான் வந்து குட ஓலை முறை. ஸோ அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டதை இந்த இடத்துல நமக்கு மென்ஷன் பண்றாங்க. ஸோ தேர்தல் முறை, தேசிய அளவில் அரசாங்கத்தின் தலைவர் யார்? பிரதமர். அதே போல தேசிய அளவில் அரசின் தலைவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆளுநர். இவர் வந்து இப்போ வந்து தேசிய அளவில் அரசாங்கத்தின் தலைவர் பிரதமர். இவர் இந்திய பாராளுமன்றத்தின் கீழவையான மக்களவை உறுப்பினர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஸோ இவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி. இது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அதே போல ஜனவரி 25ஆம் நாளை நம்ம என்ன தினமாக கொண்டாடுறோம்னா தேசிய வாக்காளர் தினமாக. அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் அன்னைக்கு தான் வந்து இந்திய அரசியலமைப்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். ஸோ ஜனவரி 25 1950. ஸோ அன்றைய தினம்தான் வந்து வாக்காளர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக பார்த்தோம்னா NOTA. So none of the above. நமக்கு ஓட் போடும்போது இப்போ வந்து நோட்டா அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. முன்னாடி வந்து யாரெல்லாம் வந்து தேர்தலில் நின்னாங்களோ அவங்களுடைய பெயர்கள் மட்டும்தான் இருந்திருக்கும். இப்போ நோட்டா அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் நமக்கு சேர்த்துருக்காங்க. ஸோ அதை தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. நோட்டா அப்படின்றது வந்து எந்த வருடம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2014 தான் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். அதே போல் இந்த 2014 கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்றத விட இந்த 14ன்றது ரொம்ப முக்கியமானது. என்னன்னு பார்த்தோம்னா இந்த நோட்டாவை அறிமுகம் செய்த 14வது நாடாக இந்தியா வந்து உள்ளது. நோட்டாவை அறிமுகம் செய்த 14வது நாடாக இந்தியா உள்ளது. இது எந்த வருடம் அறிமுகம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2014. ஒரு மக்களாட்சி நடைபெறும் நாட்டில் உள்ள வாக்காளர்கள் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் எவரையும் தேர்வு செய்யும் விருப்பம் இல்லை அப்படின்ற பட்சத்துல நம்ம இந்த நோட்டா அப்படின்ற பொத்தானை நம்ம அழுத்தி வாக்கு செலுத்தலாம். இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் 1961 என்னும் சட்டத்தின் விதி எண் 49O இம்முறை பற்றி விளக்குகிறது. முன்னாடி வந்து 49O அப்படின்னு குறிப்பிடப்பட்டது தான் இப்போ வந்து நோட்டாவாக நமக்கு உள்ளது. அதே போல் இப்போ வந்து நமக்கு அந்த முன்னாடிலாம் வந்து பேப்பரில் சீல் வச்சு நம்ம வந்து அதை வந்து ஓட்டு போடுவோம். இப்போ வந்து நமக்கு எல்லாமே ப்ரெஸ்ஸிங் டைப், அதாவது வந்துட்டு நமக்கு மெஷின்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மெஷினில் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டு வர விதமாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து VVPAT அப்படின்னு வாக்காளர் சரிபார்க்கும் காகித தணிக்கை சோதனை அப்படின்றது வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதோடைய ஃபுல் ஃபார்ம் இங்கிலீஷில் என்னன்னு பார்த்தோன்னா voters verified paper audit trail. Voters verified paper audit trail என்பது தான் இதோடைய ஃபுல் ஃபார்ம். வாக்காளர் சரிபார்க்கும் தணிக்கை சோதனை அப்படின்றது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தோன்னா, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர் பெயருக்கு எதிரே உள்ள பொத்தானை அழுத்தி வாக்கு செலுத்தப்படுகிறது. ஒருவர் தாம் செலுத்திய வாக்கு சரியானபடி பதிவாகி உள்ளதா அப்படின்னு தெரிந்து கொள்ளும் வாய்ப்பை தான் 2014ஆம் ஆண்டு தேர்தல் ஆணையம் வந்து அறிமுகப்படுத்தியது. இதை தான் ஆங்கிலத்தில் VVPAT அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கேயே நமக்கு ஆல்ரெடி நான் சொன்னதான் 2014 வந்து பொது தேர்தலில் தான் இந்த நோட்டா அறிமுகம் செய்யப்பட்டது. அதே போல் இந்திய பொது தேர்தலில் அறிமுகம் செய்யப்பட்ட அந்த VVPAT அதுவும் 2014 தான். ரெண்டு விஷயங்களையும் லிங்க் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்திய தேர்தல் வகைகள். அடுத்து வந்து இந்திய தேர்தல் வகைகளை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து என்னன்னு பார்ப்போம், ரெண்டு வகையான தேர்தல். ஒன்று வந்து நேரடி, இன்னொன்று வந்து மறைமுக தேர்தல் இருக்குது. ஸோ நேரடி தேர்தலை பொறுத்த வரைக்கும் 18 வயது பூர்த்தி அடைந்த அனைவரும் வந்து மக்கள் நேரடி தேர்தல் முறையில் பங்கு பெற்று தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்கின்றார்கள். இதுதான் வந்து நேரடி தேர்தல் முறை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நேரடி தேர்தல் முறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மக்களவை தேர்தலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தல், அதாவது MP election. அடுத்தபடியாக சட்டமன்ற தேர்தலில் சட்டப்பேரவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தல், MLA election. அடுத்து வந்து ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி ஆகிய உள்ளாட்சி அமைப்புகளின் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறது தான் வந்துட்டு நேரடி தேர்தல். இதோடைய நிறை குறைகள் சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைகளில் வந்து பார்த்தோன்னா, மக்கள் தங்களுக்கு தேவையான பிரதிநிதியை தானே தேர்ந்தெடுத்து கொள்வது தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நிறையாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து அரசாங்க நடவடிக்கைகள் பற்றிய விழிப்புணர்வும் தகுதியான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மக்களுக்கு கற்பிக்கிறது. அதாவது ஒரு தடவை அவங்க தவறு செய்கிறாங்க அப்படின்னா அடுத்த முறை அவங்கள வந்து மக்கள் வந்து நீக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம். மக்களை தீவிரமான அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட தூண்டுவது. ஏன்னா நான் ஓட்டு போட்டு ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்கிறேன், அவங்க சரியாக இருக்கிறாங்களா தவறாக இருக்கிறாங்களா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தை எனக்கு தூண்டுற விதமாக அமைகிறது. அது வந்து நேரடி தேர்தலுடைய வந்து நிறைகளில் கூறப்பட்டிருக்கு. இப்போ வந்து குறைகளில் பார்த்தோன்னா இதுக்கு வந்து நிறைய செலவாகும். ஏன்னா ஒரு எலெக்ஷன் நடத்துறதுன்றது சாதாரணமான விஷயம் இல்லை, அது ரொம்ப பெரிய ப்ராசஸ், அதுக்கான செலவுகள் ரொம்பவே அதிகம். அடுத்தபடியாக பார்த்தோன்னா எழுத்தறிவற்ற வாக்காளர் பொய்யான பரப்புரைகளால் தவறான வழி நடத்தப்படுகிறார்கள். சில நேரங்களில் ஜாதி, மதம் மற்றும் அந்த அடிப்படையில் வந்து யாருக்கு அவங்க ஜாதிக்காரங்களுக்கு ஓட்டு போடணும், இவங்க ஜாதிக்காரங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற வீதமாக வந்துட்டு இந்த முறை தேர்தலில் வந்துட்டு, அதாவது நேரடி தேர்தலில் நடக்கிற சில குளறுபடிகள். அடுத்தபடியாக பார்த்தோன்னா, நேரடி தேர்தல் நடத்துவது ரொம்ப பெரிய பணி. அப்படி இருந்தும் ஒவ்வொரு வாக்கு மையங்களிலும் சுதந்திரமான நியாயமான தேர்தல் முறையை உறுதி செய்வது என்பது தேர்தல் ஆணையத்திற்கு எப்பவுமே ஒரு சவாலாக இருக்கக்கூடிய ஒன்றுதான். சில அரசியல் கட்சி வேட்பாளர் வாக்காளர்கள் மீது பணம், பொருள் இது போன்ற விஷயங்களை வந்து தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அவங்களுக்கு மக்களை வந்து தன்வசம் படுத்துறத தடுக்கிறதுன்றதும் சாத்தியமான விஷயம் கிடையாது. அடுத்து பார்த்தோன்னா, தேர்தல் பரப்புரைகளின் போது சில நேரங்களில் வன்முறை, பதற்றங்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு மக்களிடம் அன்றாட வாழ்க்கை முறை வந்து இந்த இடத்துல நமக்கு பாதிக்கப்படுது. அடுத்து மறைமுக தேர்தல். மறைமுக தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அவங்க வந்து வாக்களித்து தேர்வு செய்யும் முறை தான் வந்து மறைமுக தேர்தல் முறை. அதாவது எடுத்துக்காட்டுக்கு நம்ம குடியரசுத் தலைவருடைய தேர்தலை சொல்லலாம். இப்போ வந்து நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் வந்து குடியரசுத் தலைவரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ அதுதான் வந்து மறைமுக தேர்தல். ஸோ இதோடைய நிறைகளில் பார்த்தோன்னா, மறைமுக தேர்தல் நடத்துறதுக்கான செலவுகள் கம்மி. ஏன்னா கம்மியான மெம்பர்ஸை வச்சு தான் இதை நடத்துவாங்க. அதே போல் வந்து பார்த்தோன்னா, மறைமுக தேர்தல் முறையானது பெரிய நாடுகளுக்கு உகந்தது. சின்ன நாடுகளை கம்பேர் பண்ணும்போது பெரிய நாடுகளுக்கு இந்த மறைமுக தேர்தல்ன்றது ஒரு ஈஸியான ஒன்று. இதோடைய குறைகள் பார்த்தோன்னா, வாக்காளர் எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் வந்து இருக்கிறவங்க கம்மி. ஸோ அதுலேயும் ஓட்டு போடுறவங்க கம்மியாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி வாக்காளர்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறதுனால ஊழல், கையூட்டு, குதிரை பேரம் இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மக்கள் தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க நேரடியாக பங்கு பெறாமல் மாறாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இதில் பங்கு கொள்வது குறைந்த மக்களாட்சி முறையாக காணப்படுகின்றது. அடுத்து அரசியல் கட்சிகள். அரசியல் கட்சிகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, இவங்க தான் வந்து மக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையேயான பாலமாக செயல்படுபவர்கள். யாரு? அரசியல் கட்சிகள் தான் வந்து மக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படும் நபர். நபர் இல்லை, சாரி, அதாவது அரசியல் கட்சி. அரசியல் கட்சி என்பதன் பொருள், ஒரு அரசியல் கட்சி என்பது அரசாங்கத்தில் ஆதிக்கம் செலுத்துவதற்காக தேர்தலில் போட்டியிடுவதற்கான நிகழ்ச்சி நிரல்களையும் குறிப்பிட்ட கொள்கைகளையும் கொண்ட மக்கள் குழுவின் அமைப்பாக காணப்படுகின்றது. தலைவர், செயற்குழு உறுப்பினர் மற்றும் தொண்டர்கள் எனும் 3 அங்கங்களை ஓர் அரசியல் கட்சி பெற்றுள்ளது. இந்திய குடியரசுத் தலைவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாரு? ஸோ இதுதான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய தேர்தல் முறை வந்து தேர்தல் குழாம் மூலம், அதாவது எலக்ட்ரோரல் காலேஜ் அப்படின்ற மெத்தடில் தான் வந்துட்டு அவரை தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. பாராளுமன்றத்தின் இரு அவையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அதாவது நியமன உறுப்பினர்கள் ஒரு 12 நபர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து குடியரசுத் தலைவருடைய தேர்தலில் பங்கு பெற மாட்டாங்க. யாரெல்லாம் பங்கு பெறுவாங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மட்டும்தான் பங்கு பெறுவாங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மட்டும்தான் வந்துட்டு இதில் பங்கு பெறுவாங்க. ஸோ யார் பங்கு பெற மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இப்படி தான் வந்துட்டு குடியரசுத் தலைவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. கட்சி முறைகளின் வகைகள், அதாவது வந்துட்டு உலகில் வந்து பல கட்சி முறைகள் இருக்கு. ஸோ அந்த கட்சி முறைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி பல கட்சி இருக்கு, ஒரு கட்சி இரு கட்சி பல கட்சி அப்படின்னு சொல்லக்கூடியதாக அமைந்துள்ளது. அதில் ஒரு கட்சி நாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சீனா, கியூபா, முன்னாள் சோவியத் யூனியன். சீனாவும் கியூபாவும் வந்து ஒரு கட்சி நாடு. அமெரிக்காவும் இங்கிலாந்தும் வந்து இரு கட்சி நாடுகள். அதே போல் பல கட்சி நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு India, Ilangai, France, Italy. India, Ilangai, France, Italy தான் வந்து பல கட்சி நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு. அரசியல் கட்சியின் வகைகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா 2 வகைகள் இருக்கு. ஒன்று வந்து தேசிய கட்சி, இன்னொன்று வந்து மாநில கட்சி. அரசியல் கட்சிகள் தேசிய கட்சி மாநில கட்சியை பொறுத்த வரைக்கும் தேசிய கட்சியில ஆளும் கட்சிகள், எதிர்கட்சிகள். மாநில கட்சியிலையும் சேம் அதே தான் இருப்பாங்க. ஸோ தேசிய கட்சி, ஒரு கட்சி வந்து இப்போ வந்து தேசிய கட்சி அப்படின்ற அங்கீகாரம் பெறணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கட்சி குறைந்தது 4 மாநிலங்களிலாவது மாநில கட்சி என்ற தகுதியை பெற்றிருக்குமானால் அது தேசிய கட்சி. ஒரு கட்சி 4 மாநிலத்திலேயாவது மாநில கட்சி, இப்போ ஏடிஎம்கே இருக்காங்க அப்படின்னா அல்லது டிஎம்கே இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து குறைந்தது 4 மாநிலங்களில் வந்துட்டு அது அந்த கட்சி வந்து மாநில கட்சியாக இருக்கணும். அப்போ தான் அந்த கட்சியை வந்துட்டு தேசிய கட்சின்னு அங்கீகரிக்கிறதுக்கான முதல் தகுதி. அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யணும். முக்கியமாக வந்து பதிவு செஞ்சிருக்கணும் அவங்களுடையதை. அடுத்து வந்துட்டு இந்திய தேர்தல் ஆணையம் எல்லா கட்சியும் சமமாக பார்த்தாலும் தேசிய கட்சிக்கும் மாநில கட்சிக்கும் சில சிறப்பு சலுகைகளை வழங்குகிறது. இக்கட்சிகளுக்கு தனித்தனி சின்னங்கள் வழங்கப்படும். அதாவது ஒவ்வொரு தேசிய கட்சி மாநில கட்சிக்கும் தனித்தனி சின்னங்கள் வழங்கப்படும். ஒரு கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர் மட்டுமே அக்கட்சியின் சின்னத்தை உபயோகிக்க முடியும். 2017 நிலவரப்படி அங்கீகரிக்கப்பட்டுள்ள தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை 7. ஆனால் தற்பொழுது இருக்கிறது எவ்வளோ கட்சிகள்னு பார்த்தோன்னா 6 கட்சிகள் தான் இருக்குது. தற்பொழுது ஒரு சில கட்சிகளை நீக்கியிருக்காங்க. முன்னாடி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் வந்துட்டு தேசிய கட்சியாக இருந்தது. இப்போ அந்த கட்சியெல்லாம் நீக்கியிருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து வந்து மாநில கட்சி. 7 தேசிய கட்சிகளை தவிர நாட்டின் பெரும்பான்மையான முக்கியமான கட்சிகள் எல்லாமே மாநில கட்சிகளாக தேர்தல் ஆணையம் வகைப்படுத்தி இருக்குது. இந்த கட்சி பொதுவாக பிராந்திய கட்சின்னு சொல்றாங்க. அதாவது மாநில கட்சிகளை என்னன்னு சொல்றாங்கன்னா பிராந்திய கட்சிகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஸோ இதுல வந்து என்னன்னு பார்த்தோம்னா மக்களவை தேர்தலோ அல்லது சட்டசபை தேர்தலோ ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான இடங்களை வெற்றி பெற்று அல்லது குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை பெற்றிருப்பதன் அடிப்படையில் இந்திய தேர்தல் ஆணையம் அந்த கட்சியை வந்து மாநில கட்சின்னு அங்கீகாரம் செய்கிறாங்க. கட்சிகளின் அங்கீகாரம், ஒரு கட்சிக்கு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி தேசிய கட்சி என்னும் பங்கு பெற பின்வரும் முறைகளை வந்துட்டு பின்பற்றணும். மக்களவை தேர்தலோ அல்லது சட்டசபை தேர்தலோ குறைந்தபட்சம் 4 மாநிலங்களில் பதிவான மொத்த செல்லத்தக்க வாக்குகளில் குறைந்தபட்சம் 6% வந்து இவங்க வந்து பெற்றிருக்கணும். ஆமாம், அதாவது 4 மாநிலங்கள் குறைந்தபட்சம் 6% வாக்கை பெற்றிருத்தல் வேண்டும். மக்களவையில் குறைந்தபட்சம் 2% இடங்களில் வெற்றி பெற வேண்டும். மேலும் குறைந்தபட்சம் 3க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதாவது மக்களவை தேர்தலையோ மாநில சட்டசபை தேர்தலையோ இப்படி வாங்கியிருக்கணும். மக்களவையில் குறைந்தபட்சம் 2% இடங்களில் வெற்றி பெற வேண்டும். குறைந்தபட்சம் 3க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கணும். குறைந்தபட்சம் 4 மாநிலங்களின் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கணும். ஸோ இதெல்லாம் பெற்றிருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்படுவார்கள். அரசியல் கட்சிகளின் செயல்பாடுகள். அரசியல் கட்சிகளின் செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, கட்சிகள் தேர்தலில் போட்டியிடுகின்றன. பெரும்பாலான மக்களாட்சி நாடுகளின் கட்சிகளால் நிறுத்தப்படும் வேட்பாளர்கள் இடையேதான் கடும் போட்டி நிலவுகிறது. கட்சிகள் தங்களை தேர்ந்தெடுக்க அவர்களது கொள்கைகளையும் திட்டங்களையும் தேர்தல் தொகுதிகளில் முன்னிறுத்துகிறார்கள். ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடியே அவங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே, அதாவது அவங்க என்னெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்ற விஷயங்களை அவங்க வந்து மக்கள்கிட்ட எடுத்துரைப்பாங்க. நாட்டின் சட்டங்கள் இயற்றுவதில் அரசியல் கட்சிகள் முக்கிய பங்கு செய்கிறாங்க. அதாவது சட்டங்களை நாடாளுமன்றங்களிலும் சட்டமன்றங்களிலும் விவாதிக்கப்பட்டு தான் வந்து நிறைவேற்றப்படுது. அதே போல் வந்து அரசியல் கட்சிகள் ஒரு கவர்மெண்ட் அமைத்து அதனை வழிநடத்துது. ரெண்டாவது, தேர்தலில் தோல்வியடைந்த கட்சி வந்து எதிர்கட்சியாக பங்களிப்பு செய்யுது. இவை அரசுடைய குறைகள் மற்றும் தவறான கொள்கைகளை எதிர்த்து பல்வேறு பார்வைகளை முன்வைக்கின்றன. அதாவது விமர்சனங்களும் செய்து தான் வந்துட்டு எதெல்லாம் தவறோ அதை மக்களுக்கு வந்து தெரியும் வகையில் சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க எதிர்கட்சிகள். மக்கள் கருத்திற்கு அரசியல் கட்சி வடிவம் கொடுக்கின்றன. மேலும் அவை முக்கிய நிகழ்வுகளை மக்கள் கவனத்திற்கு கொண்டு வருகின்றன. அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் இடையே வந்து பாலமாக செயல்படுபவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அரசியல் கட்சிகள் தான் வந்து செயல்படுறாங்க. மக்களாட்சியின் எதிர்கட்சி. ஸோ எதிர்கட்சியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்க ஐக்கிய நாட்டை போல் இரு கட்சி முறையோ அல்லது இந்தியா பிரான்ஸ் நாடுகளை போல் பல கட்சி முறையோ இருக்கலாம். எதிர்கட்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்சி இருக்கிற நாடோ சரி, இல்லாட்டி பல கட்சி இருக்கும் நாடோ சரி, ஸோ எதிர்கட்சின்றது ஒன்று கண்டிப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பெரும்பான்மை மக்கள் ஆதரவு பெற்ற கட்சி வந்து ஆளும் கட்சியாக இருப்பாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஓட்டுகள் வாங்கின அந்த கட்சி வந்து எதிர்கட்சியாக இருப்பாங்க. மக்களாட்சி முறையில் அனைத்து அரசாங்கங்களிலும் எதிர்கட்சி தலைவர் முக்கிய பங்கு வகிப்பார். இவர் கேபினெட் அமைச்சர் தகுதி பெற்றவர். அதாவது எதிர்கட்சி தலைவர் யாருடைய போஸ்டிங்க்கு ஈக்குவல்னா கேபினெட் அமைச்சருக்கான தகுதி உடைய நபர். இவர் பொது நடவடிக்கைகளை பாதிக்கும்.
பாதிக்கும் ஆளும் கட்சியின் தவறான கொள்கைகளை எதிர்க்கிறார். பொதுக்கணக்கு குழுவின் தலைவராக இவர் அரசு துறைகளின் செயல்பாடுகளை கேள்விக்குள்ளாக்குவதோடு மக்கள் நலனுக்காக செலவிடப்படும் பொது பணத்தை ஆய்வு செய்கிறார். ஸோ இந்த பொதுக்கணக்கு குழு அப்படின்ற குழு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான குழு. ஸோ இந்த குழுவை பொறுத்த வரைக்கும் வந்து ஆளும் கட்சிகளுடைய வரவு செலவுகளை வந்து கண்காணித்து ஒரு கொஷின் பண்ணுற குழுவாக இந்த குழு இருக்கும். பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி அப்படின்ற கமிட்டி வந்து இருக்கும். ஸோ இந்த குழுவுக்கு தலைவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா AR Chowdhury என்ற நபர் தான் 2019லேருந்து இருக்காங்க. AR Chowdhury என்ற நபர் தான் வந்துட்டு 2019 முதல் இப்போது வரைக்கும் இருக்கிறாங்க. இந்த பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி அப்படின்ற கமிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமானது கான்ஸ்டியூஷனை பொறுத்த வரைக்கும். 1921 தான் இந்த கமிட்டி வந்து தொடங்கப்பட்டிருக்கும். இதில் மொத்தம் 22 மெம்பர்ஸ் இருப்பாங்க. அதாவது லோக்சபாயிலிருந்து 15 நபர்களும் மற்ற உறுப்பினர்கள் வந்து 7 பேரும் இருப்பாங்க. 22 பேரில் 15 பேர் வந்து லோக்சபாவிலேருந்தும் பிற மெம்பர்ஸ் வந்து 7 பேரும் வந்து இதில் இந்த பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டியில் இருப்பாங்க. இந்த பொதுக்கணக்கு குழு அப்படின்றது வந்து ஆளும் கட்சி வந்து செலவு செய்யக்கூடிய அந்த செலவுகளை வந்து கேட்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா அழுத்த குழுக்கள். இந்த அழுத்த குழுக்கள் அப்படின்ற பதமே எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அமெரிக்க ஐக்கிய நாட்டிலிருந்து பெறப்பட்டது. பொது நலன்களை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் தீவிரமாக செயல்படும் குழு தான் வந்து அழுத்த குழு எனப்படும். அரசு மீது அழுத்தம் செலுத்தி அரசின் கொள்கைகளில் மாற்றம் கொண்டு வரும்படி நெருக்கடி தருவதனால் இந்த குழு வந்து இப்படி அழைக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அழுத்த குழுக்களை வந்து நலக்குழுக்கள் அல்லது தனிப்பட்ட நலக்குழுக்கள் என்றும் அழைக்கிறாங்க. அழுத்த குழுக்களை நலக்குழுக்கள் அல்லது தனிப்பட்ட நலக்குழுக்கள் அப்படின்னும் அழைக்கிறாங்க. அதே சமயம் இவை அரசியல் கட்சியிலிருந்து வேறுபட்டவை. தேர்தலில் இவங்க போட்டியிட மாட்டாங்க. ஆனால் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற விளைவதும் இல்லை. கவர்மெண்ட்டை கொஷின் பண்ணுற ஒரு அமைப்பாக இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட அமைப்புகளில் இந்தியாவில் அழுத்த குழு அப்படின்னா என்னன்னு பார்த்தலாம். ஸோ இந்தியாவில் வந்து அதிகமான, அதாவது மிக அதிகமான அழுத்த குழுக்கள் இருக்குது. ஆனால் அவை அமெரிக்கா அல்லது மேற்கத்திய நாடுகளான இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகளில் இருப்பதை போல் வளர்ச்சி அடைந்து காணப்படுவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க செயல்படும் விதங்கள், ஸோ இந்த அழுத்த குழுக்களுடைய வகைகள் இப்படி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அழுத்த குழுக்களுக்கான எடுத்துக்காட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு 10 கொடுத்துருக்காங்க, இதை படிச்சுக்கோங்க. இந்திய வணிகம் மற்றும் தொழில்துறை சம்மேள கூட்டமைப்பு, அது தொடங்கிய நர்மதா பச்சோ அந்தோலன் அப்படின்ற குழுக்கள் வரைக்கும் அழுத்த குழுக்களுடைய வகைகளில் ஒன்றாக உள்ளது. ஸோ அழுத்த குழுக்களுடைய செயல்பாடுகள் இது வந்து நமக்கு அந்த அளவுக்கு கேட்கக்கூடிய ஒன்றாக இருக்காது. சும்மா ஒரு தடவை ரீட் மட்டும் படிக்கங்க. அரசியல் பங்கேற்பு.
இந்த அழுத்த குழுக்கள் அரசியலில் மற்றொரு முகம்தான் அழுத்த குழுக்களை கூறலாம். மனுக்கள், பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் இது போன்ற விஷயங்களை நடத்தி அழுத்த குழுக்கள், அழுத்த குழுக்கள்னா அரசாங்கத்திற்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய குழுக்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ கல்வி இதெல்லாம் நமக்கு சும்மா ரீட் மட்டும் பண்ணிக்கிட்டாலே போதும். இதில் எதுவும் இம்பார்ட்டண்ட்டாக எதுவும் கொடுக்கல. ஸோ கொள்கை உருவாக்கம், அதன் தொடர்ந்து மக்கள் குழு, மக்கள் ஆட்சியின் பங்கேற்பு. ஸோ நம்ம எது எதுலலாம் பங்கேற்கிறோம் அப்படின்ற விஷயங்களை இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இந்த அரசியல் கட்சி, அழுத்த குழுக்கள், இந்த லெசனில் முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்தோன்னா, தேர்தல், தேர்தல் அமைப்பை பற்றி இங்கே கொடுத்துருக்கிறது. ஸோ ஒரு கட்சி நாடு, இரு கட்சி நாடு, இந்தியாவில் தேர்தல் வகை, நோட்டா, இது சம்மந்தமாக கொடுத்துருக்கிறது தான் நமக்கு முக்கியமானது. அரசு அழுத்த குழுக்கள் பற்றி என்ன அப்படின்ற டெஃபினேஷன் மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பத்தத்தையும் ஒரு முறை படிச்சுக்கோங்க, போதுமானது. வேறு எதுவும் இதில் இம்பார்ட்டன்ட் இல்லை, அவ்வளோதான் இம்பார்ட்டன்ட். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.